Patty Veetu Samayaluma. Patty Veetu Samayalல இந்த கல்லீரல் வாங்கியிருக்கிறேன். அது எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். எப்படி இது பாருமா கல்லீரல். இது நம்ம ஆட்டுக்கெல்லாம் நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் இதை எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்படி தான் க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக இதை எடுத்துடணும். மேலே இருக்கிறது ஃபுல்லாக நம்ம கையாலேயே எடுக்கணும். சின்ன கத்தி இருந்தால் நம்ம எடுத்துடலாம். இது ஃபுல்லாக இப்படியே எடுத்துடணும், கையாலேயே எடுக்கணும். அந்த கொழுப்பு ஃபுல் எல்லாமே எடுத்துடணும். இதுலேருந்து ஒன்றும் இருக்கக்கூடாது. அந்த கொழுப்பு ஃபுல்லாக எடுத்துடணும். இதுதான் இதுக்கு வேலையே. அழைச்சிட்டு நம்ம காட்டுறேன், பார்க்கலாம். இதை வந்து நம்ம ஃபுல்லாக இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த குழ குழப்பெல்லாம் எடுத்துடணும். கத்தியெல்லாம் வேஸ்ட் பண்ணணும், சுரண்டி இதெல்லாம் எடுக்கணும். இது மேலே தான் இருக்கக்கூடாது. இதுதான் இப்படி வரணும். இன்னும் இதை வந்து நல்லா நம்ம மஞ்சாத்தூள் உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணணும், கழுவணும். இதெல்லாம் இப்படி சுரண்டி தான் நம்ம கழுவ வேண்டியது இருக்குது. இந்த குழப்பு குழப்பு தண்ணியெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும். இது மாதிரி உப்பு போட்டு நல்லா உப்பை போட்டு நல்லா இப்படி கழுவணும். இந்த கிருமி ஃபுல்லாக வரணும். அழுக்கில் இருக்கிற கிருமி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வெளியில் வந்துடும். இது உப்பு போட்டேன், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா இது மாதிரி இது வெளுக்கிற வரைக்கும் கழுவணும். வறுவலுக்கு இதை நீங்கள் இல்லை இதுக்கு சின்ன சின்ன பொடியாக நான் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் பொடியாக கட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இதுக்கு மேலே இதுக்கு என்ன பண்ணணும், இப்போ கொஞ்சம் நம்ம ரெண்டு தண்ணி இன்னும் ரெண்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக போடணும். சும்மா ஒரு வேக்காடு ரெண்டு காரி விடணும். அந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடணும். அப்போ அது மேலே இன்னும் கொழுப்பு இருக்கும் இல்லையா, அது வெளியே வரும். இது மஞ்சாத்தூள் போட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டு திரும்ப இதை வாஷ் பண்ணுறேன். இது மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு இதுக்கப்புறம் ரெண்டு தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி இது சமைக்கும் போது வேலை தான் கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி சமைக்கிறதுனால உடம்புக்கு, ஆட்டுக்கு, நம்ம கிட்னிக்கு, இருதயத்துக்கு எல்லாத்துக்கும் இது நல்லது. நல்லா இது சாப்பிட்றதுனால கொழுப்பும் கிடையாது, உடம்புக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அப்படியே நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டு வேக போடணும். ஒரு வேக்காடு வேகட்டும். ஏற்கனவே மஞ்சாத்தூள் வாஷ் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு அப்படியே அது வேக போட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் வெந்துதா. இந்த தண்ணி நான் கொஞ்சம் தான் தண்ணி வச்சேன். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ இதில் வந்த கொழுப்பெல்லாம் பாருங்கள், இந்த கொழுப்பு கிழுப்பு எதுவும் மேலே இல்லை, எல்லாம் கிளியராக இருக்குதுங்களா. இதுதான் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் 2 நிமிஷம் ஆற வச்சு நம்ம அரிஞ்சிக்க வேண்டியது தான். இதை ஆற வச்சு நம்ம அரிஞ்சிடலாம். அரிஞ்சு வச்சிடணுமா. இந்த மாதிரி நம்ம தேவையானதுக்கு நான் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன். இது சும்மா சுக்க வரல மாதிரி அப்படியே வறுக்கிறதுக்கு இதை வறுவல் தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போது நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஒரு 4 டீஸ்பூன் கடாய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சோம்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன டீஸ்பூன் சோம்பு தான். இதுக்கு நம்ம வறுவலுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயமாக சின்ன வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி, உப்பு போட்டால் போதும். பத்தெல்லாம் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு மஞ்சள்தூள் தான் கொஞ்சம் நம்ம நிறைய போட வேண்டியது இருக்கும். சீரகத்தூள் இந்த டீஸ்பூனால் ஒரு 3/4 டீஸ்பூன், இவ்வளோ 3/4 டீஸ்பூன் சோம்புத்தூள். இது நல்லா வதங்கட்டும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இது இவ்வளோ டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதை கறி போட்டு அதில் வதக்கிடலாம். 10 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டணும். அப்போ இது டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். வதங்கிடுச்சு. இது வதங்கினோடனே இப்போ நம்ம வந்து தனியாத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் போடலாம், போதும். இதுக்கு மிளகுத்தூள் தான் 1 டீஸ்பூன் போடணும். இது ஒரு டீஸ்பூன் தனி மிளகுத்தூள். இது நான் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் காரம் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போடுவேன். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நல்லா வேக விடுவோம். ஒரு 10 நிமிஷம் தண்ணி சுண்டணும். இதே லெவலுக்கு வரணும்.
இந்த லெவலுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும் அது வேகிறதுக்கு. இவ்வளோ தண்ணி போதும். இதவே வேகட்டும். இதில் வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டணும், அவ்வளோதான். ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள்மா இதில் அப்படியே தூவிக்கலாம். தண்ணி சுண்டிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு, நல்லா ஸ்கொயரில் வறுத்தாச்சு, இவ்வளோதான். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை செய்து பாருங்கள், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது, கிட்னிக்கு, ஆட்டுக்கு எல்லாம் நல்லது. இது நம்ம அரை கிலோ எடுத்தால் இவ்வளோ தான் தேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டே பண்ணுங்கள்.